அன்பிற்கினிய ஆசிரிய பெருமக்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வு அறிவிப்பு விரைவில் வர இருப்பதால் நமது கிளாசிக் தமிழ் பயிற்சி மையத்தில் தமிழ் பாடத்திற்கான இணைய வழி பயிற்சி தேர்வுகள் வழங்க உள்ளோம். அந்த பயிற்சி வகுப்பில் சேர்ந்து தேர்வு எழுத விரும்பும் ஆசிரியர்கள் மேற்காணும் தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களது சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். தற்பொழுது தமிழ் பாடத்திற்கு மட்டுமே இணைய வழி தேர்வுகள் நடத்த உள்ளோம். வரையறையற்ற பயிற்சி பெற விரும்பினால் கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம். வரையறையுடன் கூடிய தேர்வு எழுத விரும்புபவர்களுக்கான கட்டணம் ரூபாய் ஆயிரம் மட்டுமே. இந்த இரண்டு தேர்வுகளுக்குமான வித்தியாசத்தை மேற்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டு தேர்வுகளுக்குமான ஒற்றுமை என்பது தரமான வினாக்கள் அமையும். இரண்டு தேர்வுகளுக்குமான வேறுபாடு என்பது வினாக்களின் எண்ணிக்கை மட்டுமே. அதனால் இந்த இரண்டு விதமான இணையவழி பயிற்சிகளிலும் பங்கு பெறக்கூடியவர்கள் நிச்சயமாக நல்ல பலனை பெற முடியும். நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்டு நமது பயிற்சி வகுப்பில் சேர்ந்து தமிழ் பாடத்தில் முப்பதுக்கு முப்பது மதிப்பெண் பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.